ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா ஒரு சக்தி வாய்ந்த சரபேஸ்வரர் ஸ்தலம், அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த ஈஸ்வரனை வணங்கினா மக்களோட தலைவிதியை மாற்றி பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கப்படும் நம்பப்படுது. எனக்கும் பர்சனலாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதை தான் உங்களோட குயிக்காக ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். இந்த கோயில் கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் கும்பகோணத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கு. ஊர் பேர் திருபுவனம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருபுவனம் பட்டு ரொம்பவே பிரசித்தி. இந்த கோயிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா சோழர்களின் ட்ரையோ டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோழர்கள் கட்டிய 3 பிரசித்தி பெற்ற கோயில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் அண்ட் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில். இந்த 3 கோயிலோடைய ஆர்கிடெக்சரை ஒட்டி தான் இந்த கோயிலோடைய ஆர்கிடெக்சரும் இருக்கும். நாங்கள் போயிருந்தது ஒரு மாலை நேரம், அதாவது நவராத்திரி சமயத்தில் போயிருந்தோம். எவ்வளோ அமைதியாக, கூட்டமே இல்லாமல் எவ்வளோ ரம்மியமாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது கொஞ்சம் ஓவர் டூவாக கூட தெரியலாம், ஆனால் அதாங்க உண்மை. கோயிலுக்கு போய் காலார நடந்து கண்ணை மூடி ஒரு 15 நிமிஷம் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு வரதில் இருக்கிற இன்பம் வேற லெவலுங்க. இந்த கோயிலை நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கலாம். முக்கியமாக ஆனந்தம் படத்தில் நிறைய சீன்ஸ் இந்த கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. முக்கியமாக இந்த கிளைமேக்ஸ் சாங் இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவன் கம்பஹரேஸ்வரர், அதாவது நடுக்கத்தை போக்குபவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இன்னொரு சந்நிதியும் இருக்குது, அது சரபேஸ்வரர் சந்நிதி. அது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 4:30 to 6 ராகுகால சமயத்தில் இந்த சரபேஸ்வரர் சந்நிதிக்கு வந்து விளக்கு போட்டு மனமுருக வேண்டிக்கிட்டா நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்கிறாங்க. எனக்கும் பர்சனலாக அது நடந்திருக்கு. அதாவது தொடர்ந்து 11 வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால சமயத்தில் சரபேஸ்வரர் சந்நிதிக்கு போய் விளக்கு போட்டு வேண்டிட்டு வந்தால் நிச்சயம் நீங்கள் வேண்டியது நிறைவேறும். நம்பிக்கையோடு போய் பலனோட திரும்பி வாங்க. போர் வெற்றிகளை கொண்டாட மூன்றாம் குலோத்துங்க சோழனால் எழுப்பிய மிகப்பெரிய கோயில். இரணியனை அழித்த நரசிம்மருக்கு ஏற்பட்ட நடுக்கத்தை போக்குவதற்காக சரபேஸ்வரர் வடிவம் எடுத்து நரசிம்மனை சாந்தப்படுத்திய தலம். மூலவர் ஸ்ரீ கம்பஹரேஸ்வரர். கம்பம் என்றால் நடுக்கம், ஹரம் அப்படின்னா போக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நடுக்கத்தை போக்கக்கூடிய சிவன். வாழ்வில் ஏற்படக்கூடிய பலவிதமான நடுக்கம், பயம் ஆகியவற்றை போக்கக்கூடிய சிவன். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மன தைரியமும் புத்துணர்ச்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும்.
கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து என்ன, ஸ்நாக்ஸ் தானே. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மயிலாடுதுறை கும்பகோணம் கனெக்ட் பண்ணக்கூடிய ரோடு. இந்த திருபுவனத்தில் இஞ்சி டீ ரொம்பவே பாப்புலர். இந்த கடையில் இருக்கக்கூடிய பொட்டலங்களை பார்த்தீங்கன்னா 80s 90s காலகட்டத்துக்கு போன ஞாபகம் வந்துடும். ஆமாம், திருபுவனத்தில் இன்னுமே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. சிட்டியில் இருக்கிற மாதிரி பிளாஸ்டிக் பேக்கெட்டில் 50 கிராம்ஸ் 100 கிராம்ஸ் பேக்கெட் பண்ணி ஏர் ஃபில் பண்ணி கொடுக்கறது இல்லைங்க. வாழ்க்கையில் சில விஷயங்கள் மாறாமல் அப்படியே இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இந்த பொட்டலம் ஒரு 20 ரூபா, டீ ஒரு 20 ரூபா. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸை முடிச்சுட்டு கோயிலிருந்து புறப்பட்டாச்சு. கோயிலுக்கு வெளியிலேயே வரிசையாக உங்களுக்கு ஜவுளி கடைகள் இருக்கும். ஸோ திருபுவனம் பட்டு எடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக போய் எடுக்கலாம். சென்னை மயிலாப்பூரில் இருக்கிற ராசி சில்க்ஸோட இன்னொரு பிரான்ச் திருபுவனத்துலேயும் இருக்குது. நாங்கள் பட்டெல்லாம் எடுக்கல. சிறு விவசாயிகள் அவங்களோட தோட்டத்தில் விளையக்கூடிய காய்கறிகளையும் பழங்களையும் ரோட்டில் போட்டு வித்துட்டு இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து பீர்க்கங்காய், வாழைப்பூ, தேங்காய், வாழைப்பழம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இது போல் இருக்க விவசாயிகள்கிட்ட நான் என்றைக்குமே பேரம் பேச மாட்டேன். அவங்க சொல்கிற பணத்தை அப்படியே கொடுத்துருவேன். ஸோ அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், நமக்கும் ஒரு திருப்தி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற கோயில் திருமியச்சூர் ஸ்ரீ லலிதாம்பிகை கோயில். நம்ம எல்லாருமே லலிதா சகஸ்ரநாமம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை உருவாக்கிய தலம் தான் இந்த திருமியச்சூர். இது திருவாரூர் போகிற வழியில் இருக்குது. நம்ம யூஸ்வலாக கேட்டிருப்போம், கொஞ்சம் லாங் டிரைவ் போனால் மனசு கொஞ்சம் அமைதியாக ப்ளசண்ட்டாக இருக்கும்னு. ஆனால் சென்னையிலேருந்து ECR வழி எடுத்தாலோ OMR வழி எடுத்தாலோ இந்த டிராஃபிக்கில் போனால் இருக்கிற டென்ஷனை விட இன்னும் தான் டென்ஷன் ஏறும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பசுமையான வயல்வெளி, மனசுக்கு பிடிச்ச ராஜா சார் சாங்கும் ரகுமான் சார் சாங்கும் போட்டுக்கிட்டு அமைதியாக போயிட்டு வர்றது மனசுக்கு இன்னுமே ரம்மியமான இதமான ஃபீலிங்கை தரும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. இதுதான் கோவிலினுடைய முகப்பு தோற்றம். இந்த கோயில் ராஜேந்திர சோழன், செம்பியன் மாதேவி ஆகியோர்களால் திருப்பணி செய்யப்பட்ட கோவில். சூரிய பகவானுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த கோயில். சூரிய பகவான் தன் கருமை நிறத்திலிருந்து மீண்டதால் மீயச்சூர் என்று அழைக்கப்படுகிறது. இங்குதான் ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் செய்தார். கோவிலினுடைய அமைப்பு, சிற்பங்கள் அனைத்தும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே இந்த கோயில் சரி வைபாக இருக்கும். உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் அம்பாளுடைய அருளை பெற்று வரவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for your time and support. Keep supporting me. Thank you so much.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.